Hi friends, welcome to V I P Varshini channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னா, மசாலா வேர்க்கடலை நம்ம எப்படி ஃப்ரை பண்ணுவோமோ அதே மாதிரி முறையில தான் இன்னைக்கு நான் வெள்ளை கொண்டக்கடலை நான் ஃப்ரை பண்ணி காமிக்க போறேன். இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும். இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு recipe நீங்க சாப்பிட்டுக்கவே மாட்டீங்க. இந்த வீடியோஸை ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா மட்டும்தான் இதே மாதிரி நீங்களும் உங்க வீட்டுல செஞ்சு சாப்பிட முடியும். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் சேனல்ல பாக்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற videos எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்ல வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ள போகலாம்.
இந்த recipe செய்கிறதுக்கு இரநூறு கிராம் அளவுக்கு kondakadalai எடுத்திருக்கேன். வெள்ளை kondakadalai தான் இது. கருப்பு kondakadalaiயும் பண்ணலாம். ஆனால் வெள்ளை kondakadalai பண்ணும்போது நமக்கு அந்த சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குன்றதுக்காக நான் வந்து வெள்ளை kondakadalai எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு அதை நம்ம ஊற வச்சுக்கலாம். மினிமம் இது எயிட் ஹவர்ஸ் ஊறினா தான் நமக்கு நல்லா ஊறி போய் வரும். கொஞ்சம் தண்ணி எக்ஸஸாகவே ஊற்றுங்க. ஏன்னா நமக்கு ஊறி போய் மேலே அந்த தண்ணிக்கு மேலே வெளியில் வர ஆரம்பிக்கும். அப்போ வந்து தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் நமக்கு வந்து பருப்பு சரியாக ஊறாது. அதனால் கொஞ்சம் எக்ஸஸாகவே ஊற்றி தட்டு போட்டு மூடி ஒரு எட்டு மணி நேரம் மட்டும் ஊற வச்சுக்கோங்க. எட்டு மணி நேரம் கழித்து பார்க்கலாம் இது எந்த அளவுக்கு ஊறி இருக்குன்னு. எயிட் ஹவர்ஸ் கிட்ட ஆகிடுச்சு. தட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பு எல்லாமே நல்லா ஊறி இருக்குது. பார்த்திங்கன்னா முன்னாடி நம்ம தண்ணி ஊற்றுனதுக்கும் இப்போ கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி நல்லா ஊற வச்சிங்கன்னா தான் பருப்பு எல்லாம் முழுமையாக நமக்கு ஊறி வரும். வேக வச்சு எடுக்கும்போது ப்ராப்பராக ஒரு விசில் ரெண்டு விசிலே நமக்கு வெந்து வந்துடும். தண்ணி இல்லாமல் அந்த kondakadalai எல்லாத்தையும் எடுத்து குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பவும் குழைய விடக்கூடாது. ஏன்னா திரும்பவும் நம்ம இதை நம்ம ஃப்ரை பண்ணி தான் நம்ம எடுக்க போகிறோம். அதனால் ஒரு ரெண்டு விசில் இல்லை ஒரு விசில் அந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்தாச்சு. குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு விசில் மட்டும் அதை விட்டு எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கரை தூக்கி ஸ்டவ் மேலே வச்சிடலாம். ஒரு நாலஞ்சு விசில் நீங்கள் விட நினச்சிங்கன்னா ஒன்றும் இல்லை, குழஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணும்போது நமக்கு வந்து பருப்பு வந்து கரெக்டாக இருக்காது, உடஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் ரொம்ப நேரம் விசில் விடாதீங்க. விசில் ஃபுல்லாக போயிடுச்சு. குக்கர் ஓப்பன் பண்ணிடலாம். தண்ணியிலேருந்து உடனே எடுத்துடணும். எந்த ஒரு பொருள் தண்ணியில் வேக வச்சிங்கனாலும் உடனே அது தண்ணியிலேருந்து எடுத்துருங்க. கொஞ்ச நேரம் நீங்கள் விடணும்னு நினச்சிங்கனாலும் நமக்கு அந்த தண்ணி ஃபுல்லாக அந்த பருப்புலேயோ ஏதாவது போட்டிருக்க பொருள்லேயோ நமக்கு ஆட் ஆக ஆரம்பிச்சிடும். டேஸ்ட் மாறிடும், கொஞ்சம் சல்லுன்னு ஆகிடும். அதனால் எப்போவுமே தண்ணியிலேருந்து எடுத்துருங்க. நான் எப்போவுமே இந்த மாதிரி முறையில் தான் செய்வேன். எல்லாத்தையும் எடுத்தாச்சு, ஒரு பிளேட்டில் மொத்தமாக மாற்றியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து மசாலா ஃபுல்லாக ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாம். எந்த மெஷர்மெண்ட் கப்பு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சேம் அளவாக எடுத்துக்கோங்க. அதே கப் அளவால் பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். recipe க்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது போடுறதுனால கொஞ்சம் நமக்கு கலராக தெரியும், அதுக்காக தான் நான் ஆட் பண்ணுறேன். ஆப்ஷனல் தான், இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாக கூட தனி மிளகாய்த்தூள் கூட போட்டுக்கலாம். கரம் மசாலா ஆஃப் டீஸ்பூன் எடுத்திருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கண்டிப்பாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும், அப்போ தான் கொஞ்சம் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ரீஃபைண்ட் ஆயில் அந்த மாதிரி ஆயில் சேர்த்துக்கோங்க. அதில் தான் ஃப்ளேவர் ஸ்மெல் எதுவுமே இல்லாமல் இருக்கும். சாப்பிடும் போது snacks நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மசாலா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கையாலே ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணுங்கள், அப்போ தான் ஈக்குவலாக எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆகும். ஸ்பூன் போட்டிங்கன்னா நமக்கு அந்தளவுக்கு அந்த கோட் கிடைக்காது. இந்த மாதிரி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் வந்து கெட்டியாக இருக்குது, அதனால் வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மசாலா வந்து திக் பேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா நம்ம போடுற பொருளை வந்து கொஞ்சம் ஒட்டாமல் இருக்கும். அதனால் கொஞ்சம் லிக்விடும் கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். சென்னா நம்ம வேக வச்சுருந்தோம் பாருங்கள், அது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சூடாக இருக்கும்போது தான் சேர்க்கணும் கிடையாது, ஆற வச்சு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து சூடாக தான் சேர்த்துருக்கேன் எல்லாத்தையும். அப்படியே கையை வச்சு ஃபுல்லாக மசாலா எல்லாமே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு கொஞ்சம் மசாலா கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தால் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ அதனால் நான் அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் அப்படியே செய்ய போகிறேன். இந்த மசாலாலாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப நேரம் ஊற வைக்கவும் வேண்டாம், ஒரு பத்து நிமிஷம் அந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. பத்து நிமிஷம் கிட்ட ஆகிடுச்சு. இதை ஆயிலில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். ஆயிலில் பொரிக்கிற அளவுக்கு ஒரு பேன் வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ரீஃபைண்ட் ஆயிலாக யூஸ் பண்ணிக்கோங்க, அதில் தான் நமக்கு ஃப்ளேவர் எதுவுமே இல்லாமல் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து ஹீட் ஆனதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிவிட்டு இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து போடணும். மொத்தமாக வந்து போட்டுறாதீங்க, பிடிச்சிக்கும் நமக்கு. அப்படியே தனித்தனியாக போடும்போது தான் நமக்கு அந்த மசாலா எல்லாமே நல்லா கிறிஸ்பியாக வரும். ஒவ்வொரு சென்னாவையும் நமக்கு சாப்பிடும்போது அந்த மசாலா ஒட்டியிருக்கும். அதனால் தனித்தனியாக அந்த மாதிரி பிரித்து போடுங்க எல்லா பருப்பையும் எடுத்து. ஸ்டவ்வை வந்து நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை குக் பண்ணி எடுங்க. ஈக்குவலாக எல்லா பக்கமும் குக் ஆகிடும். அதே மாதிரி போட்ட உடனே திருப்பிடாதீங்க, கரண்டியில் வச்சு ரெண்டு நிமிஷம் கழித்து நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணி திருப்பும்போது நமக்கு அந்த மசாலா எல்லாமே ஒட்டியிருக்கும், பிரியாமல் நமக்கு வரும். இந்த அளவில் மசாலா போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நமக்கு அந்த சென்னாலி நல்லா ஒட்டியிருக்கும், சாப்பிடும் போது நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும். நம்ம வேர்க்கடலாம் பண்ணி சாப்பிடுவோம் பாருங்கள், அதே மாதிரி மெத்தடில் தான் இருக்கும். ஆனால் வந்து இது வந்து சென்னால நம்ம பண்ணியிருக்கோம், அதை விட டேஸ்ட் இது சூப்பராக இருக்கும். ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து பூண்டும் கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இதில் விட கொஞ்சம் சேர்த்து தாளித்து நீங்கள் அதை பண்ணும்போது ஃப்ளேவர் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த கருவேப்பிலை அந்த பூண்டு அந்த ரெண்டோட ஃப்ளேவர் நம்ம ஆயிலில் போட்டு அதோட பொரிக்கும் போது அந்த டேஸ்ட்டுமே கொஞ்சம் மாறி சூப்பராக இருக்கும். பூண்டு வந்து கொஞ்சம் செவக்கிற அளவுக்கு இதை லைட்டாக வறுத்துக்கோங்க. ரொம்பவும் வந்து கருகிற மாதிரி வறுத்துடாதீங்க, ஏன்னா பூண்டோட ஃப்ளேவர் கருகிடும், டேஸ்ட்டு மாறிடும். அதனால் லைட்டாக மட்டும் கலரை மாற மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு அதை அப்படியே பிளேட்டில் எடுத்து மாற்றிடுங்க, கரெக்டாக இருக்கும்.
recipe வந்து நல்லா கலர் ஆகணும். நம்ம போட்டதுக்கும் அது வெந்ததுக்கப்புறம் நல்லா கலர் மாறினதுக்கப்புறம் ஆயில் வந்து ட்ரை பண்ணிட்டு எடுங்க. எடுக்கும் போது ஆயிலை ஃபுல்லாக வடிகட்டிட்டு இந்த மாதிரி எடுங்க. கொஞ்சம் ஆயிலாக இருந்தாலும் அந்த snacks வந்து ஆயிலாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இந்த snacks வந்து டேஸ்ட்டு சொல்லவே முடியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். பொரிச்சது எல்லாத்தையும் நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பூண்டு கருவேப்பிலை சேர்த்து பொரிச்சிருக்கிறதுனால இந்த snacks வந்து நல்லா ஃப்ளேவராக இருக்கும். கொஞ்சமாக எடுத்து நான் வேறு ஒரு பிளேட்டில் நான் சேர்த்துட்டு லைட்டாக லெமன் ஜூஸ் போட்டு நான் உங்களுக்கு நான் சாப்பிட்டு காமிக்கிறேன். இது அப்படியே ரெஸ்டாரண்ட்டில் நம்ம சாட் ஐட்டமாக சாப்பிடுவோம் பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும் ஃப்ளேவர் டேஸ்ட் எல்லாமே. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸாக இந்த மாதிரி முறையில் நீங்கள் சென்னா வச்சு செஞ்சு கொடுத்தீங்கன்னா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க, மறக்கவும் மாட்டாங்க. அடிக்கடி இந்த மாதிரியே செஞ்சு கொடுங்கன்னு கேட்பாங்க. கடைகளில் snacks சாப்பிட்ணும் எண்ணமே வரவே வராது. மேலாப்பில் லைட்டாக லெமனை மட்டும் புழிஞ்சு விட்டுட்டு அப்படியே சாப்பிட்டு பாருங்களேன், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. காரமும் புளிப்பும் கலந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இந்த பூண்டோட ஃப்ளேவர், கருவேப்பிலையோட ஃப்ளேவர் எல்லாமே இறங்கியிருக்கிறதுனால இந்த snacks வந்து செம்மையாக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த snacks. ஈவினிங் ஸ்நாக்ஸாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா போதும், எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க.
இந்த வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வெள்ளை கொண்டக்கடலையை வச்சு நான் நான் ஃப்ரை பண்ணி காமிச்சிருக்கேன். மசாலாலாம் போட்டு சூப்பராக இருக்கும். மசாலா வேர்க்கடலை எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி இதே மெத்தடில் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த டேஸ்ட் எப்படி இருக்கு நம்ம ஃபர்ஸ்ட் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சொல்றேன் இது எப்படி இருக்குதுன்னு. சூப்பராக இருக்கு. இதை வந்து வெறும் ஸ்நாக்ஸாக நம்ம சாட் ஐட்டமாக சாப்பிடலாம். இல்லை லெமன் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். அதுவே பூண்டு ஃப்ளேவர், கருவேப்பிலை ஃப்ளேவர் எல்லாமே சூப்பராக இருக்கு. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒன்ஸ் இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அடிக்கடி உங்க வீட்டில் நீங்க செஞ்சு ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடுவீங்க, இல்ல சைடிஷா வச்சு சாப்பிடுவீங்க. என்னோட videos உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends.